ஒரு அழகான கிராமத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே யூடியூப் சேனல் நடத்தி வந்தாங்க. ரெண்டு பேருமே மக்கள் என்னெல்லாம் டாஸ்க் சொல்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சு காட்டுவாங்க. அது மாதிரி அன்னைக்கு ஒரு டாஸ்க் செஞ்சாங்க.
ஏண்டா என்னடா யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுக்கலையான்னும் எவ்வளோ நாள் ஆச்சு? கிட்டத்தட்ட மூணு நாள் ஆக போது, இன்னும் போடாமல் இருக்கிற? அதான்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கமெண்ட்டும் வந்திருக்கு. ஆனால் நிறைய பேர் சுடுகாட்டில் போய் உக்காந்து பிரியாணி சாப்பிடுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதான் எப்படி போகிறதுன்னு யோசிக்கிறேன். சரி, இன்னைக்கு நைட்டு நீயும் நானும் பைக் எடுத்துட்டு கிளம்பிடுவோம். பின்னாடி பாலத்துக்கிட்ட ஒரு சுடுகாடு இருக்கு. டேய், அந்த சுடுகாடுக்கு யாருமே போக மாட்டாங்கடா. நம்ம போய் எப்படிடா வீடியோ எடுக்கிறது? அந்த சைடு இது வரைக்கும் ஒரு ஈ காக்கா கூட நான் பார்த்தது கிடையாது. வேணாண்டா. அதெல்லாம் பயப்படாதடா, நான் இருக்கிறேன். உன்னோட உயிருக்கு நான் உத்தரவாதம் தரேன், போதுமா? இன்னைக்கு நைட்டு கேமரா எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புடா, போகலாம் நம்ம. சரிடா, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். நான் நைட் எடுத்துட்டு வரேன். என்னோட உயிருக்கு நீ தான் உத்தரவாதம். என்ன ஆனாலும் என்னைய முட்டையை எப்படியாச்சும் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடணும், புரியுதா? சரி சரி, நீ போய் மொதல் ஒரு பிரியாணியை வாங்கு. பிரியாணி வாங்கிட்டு அங்கே போகலாம். நான் வீட்டில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன்.
போகிற வழியில் திடீர்னு ஒரு தாத்தா நின்றுட்டு இருந்தாரு.
டேய், அங்கே பாரா, ஏதோ ஒரு உருவம் மாதிரி ஒன்று வெள்ளையாக நின்றுக்கிட்டு இருக்குது. பாரு, அது நம்ம சைடு தான் பார்த்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு தான் சொன்னேன் இந்த சைடெலாம் வர வேணான்னு. என்னடா பண்ணுறது, பேசாமல் அப்படியே திருப்பிட்டு போயிடலாமா? அது பக்கத்தில் இருக்கிறதுல வந்துட போகுது. டேய், பயப்படாமல் முன்னாடி போடா, ஒன்றும் இல்லை. டேய், அது ஒரு தாத்தா தான்டா, பேயெல்லாம் கிடையாதுடா லூசே.
இங்கிட்டு எங்கப்பா போகிறீங்க? இந்த சைட்லாம் போகாதீங்க, இங்கிட்டலாம் போகாதீங்க.
தாத்தா, நாங்கள் ஒரு வீடியோ விஷயமா அந்த சைடு போகிறோம். நீங்கள் ஏன் எங்களை போகாதுன்னு தடுக்கிறீங்க? இது கவர்மெண்ட் கொடுத்த பொது ரோடு, நாங்கள் எங்கிட்டு வேணாலும் போவோம். உங்களுக்கு என்ன? உங்களுக்கே வீடு இல்லாமல் தானே இந்த காட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. இருக்கிற இடத்துலையாவது நிம்மதியாக இருங்க. அதை விட்டுட்டு மற்றவங்கள பயமுறுத்தாதீங்க. உங்களை மாதிரி ஆள்னால தான் யாருமே இந்த சைடு வர்றதில்ல. தம்பி, அந்த சைடு போனேனா நீ திரும்பவும் வரமாட்ட, அப்படியே பரலோகத்துக்கு போயிடுவ. நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் நீ கேட்குறது கேட்காது உன்னோடது. நீ திரும்ப வந்தேனா நம்ம நாளைக்கு பார்ப்போம். இல்லைனா நான் இறந்ததுக்கு அப்புறம் உன்னை சொர்க்கத்தில் வந்து பார்க்குறேன். என்ன, நான் போகிறேன். தாத்தா, கொஞ்சமாச்சும் நல்ல வார்த்தை பேசுங்க. சொர்க்கத்தில் வந்து பார்க்குறாராமா. உங்களுக்கெல்லாம் சாகுற வயசு வந்துருச்சு, நீங்கள் சாகலாம். எனக்கெல்லாம் என்ன வயசு ஆயிடுச்சுன்னு நான் சொர்க்கத்துக்கு போக போகிறேன். எந்த பேயும் என்னை வந்து பிடிக்காது. நீங்கள் அமைதியாக கொஞ்சம் தள்ளி போனாலே போதும். இதுக்கப்புறம் உன் இஷ்டம், நான் போயிட்டு வரேன்.
திரும்பவும் பைக் எடுத்துட்டு கிளம்புனாங்க.
டேய், இந்த சுடுகாடை பார்த்தாலே பயமா இருக்குடா. இங்கே நிச்சயம் வீடியோ எடுத்து தான் ஆகணுமா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, நான் தான் இருக்கிறேன்ல. டக்குன்னு பிரியாணி சாப்பிட்டுட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன? ஹலோ கைஸ், எல்லாரும் சுடுகாட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிடுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் இன்னைக்கு சுடுகாட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே உட்காந்து இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்ருவோம்.
சாப்பிட்டுட்டு இருந்தப்ப திடீர்னு கொலுசு சவுண்டெல்லாம் கேட்டுச்சு. ரொம்ப நேரமாக அந்த கொலுசு சவுண்டு கேட்டுச்சு. அப்பதான் அதை கவனிச்சாங்க.
டே ராகுல், நீ அதை கவனிச்சியா? ரொம்ப நேரமாக அந்த கொலுசு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குடா. ஏண்டா நீயும் பயப்படுறது இல்லாமல் என்னையும் ஏன்டா பயமுறுத்துற? அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, தவளை இருட்டுக்குள்ளே கத்தும், அந்த சவுண்டாக இருக்கும்.
திடீர்னு பார்த்தா பின்னாடி ஒரு உருவம் வந்துச்சு.
டே ராகுல், அங்கே பாருடா, ஏதோ ஒரு உருவம் நிற்கிது. முன்னாடி முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு நிற்கிது, பயமா இருக்குடா. முத வாடா இங்கிருந்து ஓடிடலாம். இது என்ன பேய் மாதிரியே இருக்கு. ஐயோ, இது சைடில் வந்துருச்சுடா.
லா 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 லா
நாங்கள் தெரியாதனமா இந்த காட்டுக்கு வந்துட்டோம். எங்களை விட்டுருங்க, மன்னிச்சிருங்க. இனிமேல் இந்த சைடே வர மாட்டோம்.
ஏ, அவ எப்படி உங்களை விடுவா? அவ இனி விடமாட்டா உங்களை.
ஐயோ, இங்கிட்டு ஒரு பேய் நிற்கிது. கடவுளே, இன்னைக்கு எனக்கு சமாதி தான். நீங்க முன்னாடி நின்று பேசு, நான் பின்னாடி போறேன். நீ முன்னாடி போனா என்ன முன்னாடி விட்ற? நீ கும்பல நான் இருக்க மாட்டேன், நான் பின்னாடி போறேன். ஐயோ, இங்கே பின்னாடி பேய்டா.
ஏ, அவளுக்கு உங்க ரெண்டு பேர்த்தையுமே ரொம்ப பிடிச்சு போச்சு. அவளோட காதலன் அவளை விட்டுட்டு போயிட்டாரு. நீங்க ரெண்டு பேரும் பார்க்க அவன மாதிரியே இருக்கனால உங்க ரெண்டு பேர்த்தையும் கொல்ல சொல்லியிருக்கா. அவ கூடயே வச்சுக்கணும்னு நினைக்கிறா உங்களை. இனி நீங்க தப்பிக்கவே முடியாது.
என்னது, கொல்ல போறீங்களா? ஐயோ, அதெல்லாம் பண்ணாதீங்க. நாங்கள் எப்படியாவது பேசுகிறோம் உங்கள்கிட்ட. நாங்கள் எந்த தப்புமே பண்ணாதவங்க, எப்படி எங்களை கொல்லுவீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, தப்பிக்கவே முடியாது நீங்க.
அக்கா ப்ளீஸ்க்கா, எங்களுக்கு வீட்டில் குடும்பம்லாம் இருக்குது. எங்கள் அம்மா அப்பா தங்கச்சிலாம் இருக்கிறாங்க. அந்த தங்கச்சியில் உங்களையும் ஒருத்தவங்களா நினச்சி நான் கேட்டுக்கிறேன், எங்களை விட்டுருங்க. நீங்கள் தான் இறந்து உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டீங்க. நாங்களாச்சும் நல்லா இருக்கணும்னு நினைங்கக்கா, ப்ளீஸ்க்கா. எங்களை இந்த இடத்த விட்டு அனுப்பிடுங்க. எங்கள் அம்மா அப்பாலாம் வீட்டில் தேடுவாங்கல்ல, அவங்களும் நீங்கள் அவர் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி தானே எங்கள் அம்மா அப்பாலாம் என் மேலே பாசம் வச்சுருப்பாங்க. நீங்கள் சுயநலமாக யோசிக்காதீங்க, எங்களை விட்டுருங்க.
லா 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 லா.
உங்க நேரம் ரொம்ப நல்ல நேரம். அவ உங்க ரெண்டு பேத்தையும் வீட்டுக்கு அனுப்ப சொல்லிட்டா. அவளோட கோபம் எல்லாமே குறைஞ்சிருச்சாமா. நீங்க தங்கச்சின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் அவ அனுப்புறாளாமா. அது மட்டும் இல்லை, இனிமேல் நீங்க இந்த சைடே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. அப்படி வந்தா அடுத்த தடவை அவ விட மாட்டாளாம். அவளை தொல்லை பண்ணக்கூடாதான்.
ஐயோ, நாங்கள் திருப்பி இந்த இடத்துக்கு வரவே மாட்டோம். வாழ்நாளில் என்னைக்கும் வர மாட்டோம். முத எங்களை இந்த இடத்த விட்டு அனுப்புனா போதும்னு நினச்சோம். இப்போ ரொம்ப சந்தோஷம். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி.
அவளோட மனசு மாறுறதுக்குள்ள போங்க. பேசிக்கிட்டு நின்னா திருப்பி அவ மனசு மாறிக்கும் பார்த்துக்கங்க. முதல்ல வேகமா ஓடி போங்க.
அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு வேகமாக ஓடி போனாங்க.